வணக்கம், I am டாக்டர் முத்து சிங்காரம். ஸோ இப்போ வந்து மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மழைக்காலத்தில் வந்து பார்த்தோம்னா நமக்கு நிறையா தொற்று நோய்கள் வர வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ தொற்று நோய்கள்னு பார்க்கும்போது என்னென்னா நமக்கு வந்து ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ், ஸோ இருமல், சளி, காய்ச்சல் மற்றும் மூக்கடைப்பு, ஸோ இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா வாட்டர் பார்ன் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து எதனால் வருதுன்னா இந்த நீர் தேக்கங்கள்லாம் இருக்கிறனால, ஸோ அதுலேருந்து கொசுக்கள் முட்டையிடுவதன் மூலமாக, ஸோ கொசு உற்பத்தி ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா அதுலேருந்து பரவக்கூடிய நோய்கள் டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா, ஸோ இந்த மாதிரி ஒரு நோய்கள்லாம் அதிகமாக பரவும். அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தோம்னா சுகாதாரமற்ற நீர் அல்லது உணவு நம்ம சாப்பிடுவதன் மூலமாக இந்த மழைக்காலங்கள், ஸோ டைஃபாய்டு, காலரா, ஸோ இந்த மாதிரி ஒரு வயிற்றுப்போக்கு மற்றும் ஜாண்டிஸ், ஹெப்படைட்டிஸ் ஏ, இ இந்த மாதிரி தொற்றுகள்லாம் அதிகமாக ஸோ இந்த மழைக்காலங்களில் வரும். ஸோ இதுலேருந்து நம்மளை எப்படி நம்ம வந்து தடுத்துக்கலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ எப்பயுமே நம்ம வெளியில் போயிட்டு வந்தால் கை கால்களை வந்து நல்லா சுத்தமாக கழுவிடணும். ரெண்டாவது நம்ம வீட்டை சுற்றி நீர்த்தேக்கங்கள், ஸோ இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. ஸோ நம்ம வீட்டை சுற்றி எல்லாம் சுத்தமாக வச்சுக்கணும். அண்டு குடிநீர் வந்து நல்லா காய்ச்சி வடிகட்டி நல்ல சுத்தமான குடிநீர் நம்ம வந்து அருந்தணும். இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறது மூலமாக நம்ம மழைக்கால நோய்கள்ல இருந்து நம்மளை நம்ம தற்காத்துக்கலாம்.